Welcome my dear friends, வணக்கம் என் இனிய உறவுகளே. இப்போது நாங்கள் இலங்கையில் இருக்கின்ற திருகோணமலை மாவட்டத்தின் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் பார்க்கலாம்.
Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya,
இதுதான் கோணேஸ்வரர் ஆலயத்தில் முன்பாக கட்டப்பட்டிருக்கின்ற ஒரு பிரமாண்ட சிவன் சிலை.
Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya.
இது நீங்கள் பார்க்கின்ற கோயிலின்
Om Namah Shivaya,
கிழக்கு முற்பகுதியில் இருக்கின்ற
Om Namah Shivaya,
மலைக்குன்றின் கோயில்கள் தான் பார்க்கின்றீர்கள்.
Om Namah Shivaya, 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 Om Namah
இதுதான் கோணேஸ்வரரின் ஆலயத்தின் கிழக்கு பகுதி.
Namah Shivaya,
அங்கே பாருங்கள், ஒரு குளக்கோட்டு மன்னன் என்றுதான் நான் முன்பு அறிந்தேன். ஆனால் அதை இப்போது ராவணன் என்று சொல்லி, ராவணன் மன்னன் என்று சொல்லி அது போட்டிலே போட்டிருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள். அது என்னென்று தான் எனக்கு புரியவில்லை. குளக்கோட்டு மன்னனா ராவணனா என்று தெரியவில்லை. நீங்கள் அதை பார்த்து சொல்லுங்கள். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அந்த குகையினுள்ளே உள்ள சிற்பங்கள் தான் இவைகளெல்லாம்.
Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om
Vinayagar சிலை உள்ளே இருக்கின்றது.
Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya.
முன்பு எல்லாம் இங்கு சித்தர்கள் வாழ்ந்தார்கள், இப்போவும் வாழ்கின்றார்கள் என்றுதான் சொல்கின்றார்கள். ஆனால் நான் அறிந்தவரை அங்கு இல்லை. இது சிவனின் புட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் என்ற கதையின் வடிவம்.
இப்போதெல்லாம் கூடுதலாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கே வருகை தருகிறார்கள். இதுவும் அந்த குகையின் உள்ளே இருக்கின்ற நாயன்மாரின் நாயன்மார்களை மார்க்கண்டேயரின் ஒரு ஒரு சிலை வடிவம். இவர் என் ஜெர்மனி யூடியூப் நண்பர். திடீரென்று அன்றுதான் நான் சந்தித்தேன். ஜேர்மன் டிலைலா அவருக்கு பேர். அவரை அன் இந்த நேரத்தில் திடீரென்று சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இது பாருங்கள், இது பிள்ளை வரம் வேண்டி கட்டும் தொட்டில்கள் தான் இந்த கோயிலில் இருக்கின்றது. இது கோயிலின் உட்புறம். உள்ளே வீடியோ எடுக்க முடியாது. இது தொட்டிலும் பிள்ளையும் என்ற அந்த தொட்டில்கள். இது கோயிலின் வடக்கு பகுதி. நிறைய தொட்டிலும் பிள்ளையும் என்ற இது நேர்த்திக்கடனுக்காக பிள்ளை வேண்டி பிள்ளை வரம் வேண்டி நேர்த்திக்கடன் செய்திருக்கின்றார்கள். இது மேற்கு பர பகுதியில் உள்ள கடல். இது வடக்கு பகுதியின் ஒரு புறம்தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கோயிலின் முன்பகுதி அழகான இலங்கையின் கடற் கடல் பகுதி மேலே இருந்து பார்க்கும்போது இவ்வளவு அழகாக தெரிகின்றது. உறவுகளே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அது நீங்கள் எனக்கு செய்யும் பெரிய உதவி. நன்றி. இது கோவிலின் முன்பகுதியில் உள்ள குகைக்கு முன்பாக உள்ள ஒரு பகுதி. இங்கே பாருங்கள், இப்போது புத்த துறவிகள், எங்கள் சிங்கள சகோதர புத்த துறவிகள் இப்போது வருகின்றார்கள். இந்த சிவனை தரிசிக்கின்றார்கள். இதுதான் இதுதான் நான் முதல் முறையாக நான் பார்க்கின்றேன்.
கோவிலின் முகப்பு பகுதி. இங்கு சேர சோழ காலத்து மன்னர்களும் வந்து வந்ததாக ஒரு ஒரு வரலாறு இருக்கின்றது. போர்த்துகீசர் காலத்திலே இந்த சிவன் ஆலயத்தை போர்த்துகீசர் இடித்து அவர்கள் கோட்டை கட்டியதாக வரலாறு ஒன்று இருக்கின்றது. புத்த துறவிகளும் இப்போது வருகை தருகிறார்கள் சிவனை தரிசிக்க. இதுதான் கோயிலுக்கு செல்கின்ற அந்த கீழே வாகனத்தை நிறுத்திவிட்டு இந்த இடத்துல தான் நிறுத்திவிட்டு மேலே கோயிலுக்கு செல்ல வேண்டிய அந்த பாதை. இது அந்த கீழ் அடிவாரம், அடிவாரத்தின் ஒரு பகுதி இது. இங்கிருந்து தான் மேலே செல்ல வேண்டும். நண்பர்களே, இதுதான் ராவணேஸ்வரன் ராவணன் வெட்டு என்ற சொல்கின்ற இடம். தன் தாயின் கிரியைக்காக அவர் இந்த சிவனை பெயர்த்து கொண்டு போ போவதற்காக வெட்டியதாகவும் ஒரு வரலாறு உண்டு. அன்று நான் போட்ட வீடியோவில் கீழ்ப்பகுதி இந்த கடலுக்கே இருந்து நான் மேலே எடுத்த வீடியோ பார்த்திருப்பீர்கள். Dear friends, subscribe please. Thank you. இதுதான் சிவனாரின் முழுமையான ஒரு சிலையை வடித்திருக்கிறார்கள். முன்பு எல்லாம் இல்லை, இப்போதுதான் கட்டியிருக்கின்றார்கள். அழகான சிலை. இது கோவிலின் தெற்கு பகுதி. இந்த வாயில் திருவிழா நேரங்களில் திறந்திருக்கும், மற்ற காலங்களில் திறக்க மாட்டாது. இதுதான் நம் கோவிலுக்கு செல்கின்ற அந்த பாதை. இடையிலே ஒரு பாதை, நடந்துதான் செல்ல வேண்டும். வாகனத்தை முன்னால் நான் காட்டிய இடத்தில் அந்த நிறுத்திவிட்டு இதால் நடந்து செல்ல வேண்டும். இப்போது அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள், கோவிலிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். என் இனிய உறவுகளே, நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவது அது உங்கள் பெரிய கடமை அல்லவா? நன்றி.
இந்த கோவிலின் வரலாறுகள் பெரிய அளவில் இருக்கின்றது. எனக்கு பெரிதாக தெரியாது. ஒரு கடைக்கார அக்காவை நான் சந்தித்தேன். அவர் என்ன சொல்கிறார் என்றதை நாங்கள் இப்போது பார்ப்போம்.
என்ன என்ன பேச நினைக்கிறீங்க?
கடையை பற்றி பேசுங்க, ஊரை பற்றி பேசுங்க.
ஊரை பற்றி என்னத்தை பேசுகிற? பஞ்சப்பாட்டை பற்றி தான் கூறணும். சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும். நான் என்ன
நான் திருவண்ணாமலை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், அதான். ஓகே.
இந்த இங்கே உழைப்பு தான் எல்லாம் நல்ல பிஸ்னஸ்கள் போகுது, பிரச்சனை இல்லை.
ஆ சரி, ஓகே.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தமிழ் ஆக்கள், முஸ்லீம் ஆக்கள், சிங்கள ஆக்கள் எல்லாரும் இருக்கிறாங்க.
ஆ இப்போ இப்போ அவ்வளோ இப்போ முந்தைய மாதிரி பிரச்சனை ஒன்றும் இல்லை தானேக்கா?
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ
நல்லபடியாக எல்லா பிஸ்னஸ்கள் போகுது.
ஆ
சாமான்கள் தான் கொஞ்சம் விலைவாசியாக இருக்குது.
ம் எலெக்ஷன் வந்தோடனே யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
யோசனம் எங்களுக்கு இல்லை தானே.
ஆ சரி.
அப்போ நாங்கள் அதை யோசி மண்டையில் ஏற்றுறதுல பிரியோசனம் இல்லை.
அநேகமாக தமிழ் மக்கள் அந்த இதை பற்றி யோசிக்கிறதே இல்லை, எலெக்ஷனை பற்றி.
நான் யார் யோசிக்கிறாங்களோ இன்னும் நான் யோசிக்கிறேன் இல்லை. காரணம் என்னென்னா, யார் வந்தாலும் எங்களுக்கு நன்மை செய்கிறதே இல்லை.
ம்
த செய்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க.
ஆ ம் சரி, நாங்கள் மற்ற இடங்களை பார்ப்போம். இது அந்த அங்கே இருக்கின்ற கடை தொகுதி. இங்கு ஆதியில் தமிழ் மக்கள் தான் கடை போட்டிருந்தார்கள். இப்போது சிங்கள மக்களும் முஸ்லீம் மக்களும் வந்து இங்கே கடை தொகுதி கட்ட இருக்கின்றார்கள்.
No problem. Come inside.
இவரும் ஒரு ஜேர்மன் நாட்டவர் தான்.
Bye bye.
இதில் ஒரு சீதையம்மன் சிலை ஒன்று வைத்திருக்கின்றார்கள். சிலையல்ல, ஒரு படம் ஒன்று, உருவ படம் ஒன்று. என் இனிய உறவுகளே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கள். அது நீங்கள் எனக்கு செய்யும் உதவி. நன்றி. வணக்கம். அழகான இந்த நூற்றாண்டுகள் கால பழமை வாய்ந்த இந்த இடத்தை இப்போது எல்லா நாட்டவர்களும் இங்கு வந்து தரிசித்தும் பார்த்தும் செல்கின்றார்கள். இங்கே மாலை கடைகள், பழக்கடைகள், தேநீர் கடைகள் என்று வைத்திருக்கின்றார்கள். இதை எடுத்துவிட்டு இந்த கடைகளை எடுத்து பெரிய கடையாக்கும் ஆக்குவது என்ற ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்திருக்கிறார்கள் போல் இருக்கின்றது. அது ஒரு பிரச்சனையாக இங்கே இப்போது போய்கொண்டிருக்கின்றது. பாருங்கள், தொப்பிகள் எல்லாம் வைத்து வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். சரி, நாங்கள் செல்கின்ற நேரம் வந்துவிட்டது. என்ன அழகான சிலையை அமைத்திருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து தான் இந்த சிலையை அமைத்ததாக சொன்னார்கள். இந்தியாவில் இருந்த அந்த சிற் சிற்பிகள் தான் இந்த சிலையை அமைத்ததாக அங்கே நான் கேட்டபோது சொன்னார்கள். மிக பிரமாண்ட ஒரு சிலை. இப்போது நான் பார்க்கின்றேன், முஸ்லிம் சகோதரர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து செல்கின்றார்கள். பாருங்கள், இந்த தடவை தான் நான் பார்த்திருக்கின்றேன். சரி, ஒரு சிங்கள ஐயாவின் பாடலை கேட்டுவிட்டு நாங்கள் புறப்படுவோம் என்று நினைக்கின்றேன்.
එන්න සඳේ මට දී ආලෝකේ පාළු වෙලා මගේ ලෝකේ.
எட்டு பேர் போய் பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒன்றரை மணிக்கெல்லாம் பிடிக்கும்.
ඕ ඇයි පාළු වෙලා මගේ ලෝකේ තෝරා මෙන්න වහලෙඟි නා මේ සුලෝකේ පාළු වෙලා මගේ ලෝකේ ඕ ඇයි පාළු වෙලා මගේ ලෝකේ.
ஹார்பர் பார்த்து கொண்டு, கம்பு லைட் ஹவுஸ் பார்த்து கொண்டு, நூரி ஐலண்ட் பார்த்து கொண்டு, கோணேஸ்வரம் திரும்பக்கமெல்லாம் பார்த்து கொண்டு வரலாம். டொல்பின் பார்த்து கொண்டு. எவ்வளோ? இருபத்தி நாலாயிரம் ரூபா போட்டுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு. போகலாம். ஓ, நீங்கள் எட்டு பேர் வழியாக இருக்கலாம். எட்டு சீட் போகுது.
சரி நண்பர்களே, இப்போது நாங்கள் கோணேஸ்வர ஆலயத்தை விட்டு புறப்படுகின்றோம். இதுதான் முன்பகுதியின் உள்ளே வருகின்ற அந்த கோட்டையின் முன் வாசல்.
Dreams, you know, waves
இதை உள்ளே சென்றால் கடல் வருகின்ற பிரதான வீதி.
the way somehow.
இந்த வீதி வழியே நகரத்துக்கு செல்லலாம். நகரத்துக்கு தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். சரி நண்பர்களே, இவ்வளவு நேரம் இந்த அழகான காட்சியை பார்த்த உங்களுக்கு நன்றிகள். இங்கு புத்த சிலையும் கட்டியிருக்கிறார்கள் பாருங்கள், புத்த விகாரை. மீண்டும் நாம் ஒரு அழகான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். இப்போது நாங்கள் நகர் பகுதிக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். அங்கு ஒரு ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். இதை முடித்துக்கொண்டு நாங்கள் புறப்பட இருக்கின்றோம். நன்றி என் இனிய அன்பான உறவுகளே. மீண்டும் நாம் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். என் இனிய உறவுகளே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கள். அதுவே எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். நன்றி. இது நாம் தங்கியிருக்கும் ஹோட்டலின் ஒரு பகுதி. இதன் முன்னே நின்றுதான் இந்த வீடியோவை நான் எடுத்துக் கொண்டிருக்கின்றேன்.
With each step we make.
சரி, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்வது என்றும் உங்கள் அன்பு Mahendran Nada. நன்றி என் இனிய உறவுகளே, நண்பர்களே, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
Oh, we're flying high underneath the sky. Summer nights and days in so many ways.
All my dear friends, please subscribe please.
Flying high underneath the sky.
Thank you very much.
Summer nights and days in so many ways. Laughing till we fall, dancing through it all. Magic never fades with each step we made.